டீச்சர். சொல்லுமா. நம்ம இப்போ எங்க போறோம்? ரொம்ப தூரமா போற மாதிரி இருக்கு. ஊருக்கா போறோம்? இல்லம்மா, பயப்படாதுங்க, ஊருக்கு ஒன்றும் போகல. இங்க பக்கத்துல அரிக்கல் வாட்டர் ஃபால்ஸ்னு ஒரு ஃபால்ஸ் இருக்கு, அங்கதான் பார்க்க போறோம். டீச்சர், குளிக்கலாமா? குளிக்கலாம், ஆனா அங்க தண்ணி வராத பொறுத்து, சரியா? ரொம்ப தண்ணி வந்தா குளிக்க விட மாட்டாங்க.
டீச்சர், அங்க தண்ணி வரல, நான் பார்த்துட்டேன்.
ஐ ஜாலி, அப்ப எல்லாரும் தண்ணியில இறங்கி குளிக்க போறோம். மௌலி, நான் குளிக்கிறதுக்குன்னு துணி எடுத்து வைக்கல. நீ சும்மா சிம்பிளா உன்கிட்ட குத்தாத துணி இருந்தா தருவியா? தாரேன்னா என்கிட்ட இருக்கு. ஸ்டூடெண்ட்ஸ், அங்க நிறைய ஆட்கள் வருவாங்க, ஆனால் நீங்க கவனமா இருக்கணும். குரங்குலாம் நிறைய கிடக்கும். சும்மா கையில இருக்கிறதெல்லாம் பொறுக்கி போடாதுங்க, வேற உங்க மேல சாடிரும். டீச்சர், குச்சால மாதிரி இருக்குமோ? இல்ல இல்ல, இது காட்டுக்குள்ள இருக்கும், வித்தியாசமா இருக்கும். கொச்சியோட ஃபேமஸான வாட்டர் ஃபால்.
டீச்சர், பக்கத்துல ஹோட்டல்ஸ் உண்டு. குளிச்சுட்டு நம்ம மதியம் லஞ்ச் அங்க முடிச்சிடலாம்.
ஆ ஓகே சார், அப்படியே பண்ணிடலாம். டீச்சர், எனக்கு ஒரே வாமிட்டா வருது. டிரைவர் தம்பி, வண்டி நிறுத்து. வாமா லுத்துசியா வா. ஆச்சரியமா இருக்கு, லுத்துசியாக்கு வாமிட் வருதா? இன்னைக்கு காலையில அவ கேசரி நிறைய சாப்பிட்டா. ஓ, அதானே பார்த்தேன். இப்போ பரவாயில்லையாமா? ஆமா, இன்னும் வாமிட் வர மாதிரி இருந்தேன்னா சொல்லிடு. ஆ, பாக்குறதுக்கு திருப்பரப்பு என்ட்ரன்ஸ் மாதிரியே இருக்கு. ஸ்டூடெண்ட்ஸ், சார் இப்போ டிக்கெட் எடுத்துட்டு வருவாங்க, அதுக்கப்புறம் உள்ள ரெண்டு ரெண்டு பேரா போகணும்.
டீச்சர், டிக்கெட் எடுத்துட்டேன், கிளம்புவோமா?
ஆ okay sir. Students நல்லா கேட்டுக்கோங்க, தொலைஞ்சு போயிடாதுங்க. எல்லாரும் குரூப்பா இருக்கணும். முக்கியமா ரெண்டு ரெண்டு பேரா கை பிடிச்சி உள்ள போங்க. கொஞ்சம் தூரம் நடக்கணும். சார், அப்போ ரொம்ப தூரம் உள்ள நடக்கணும்ல?
ஆமா டீச்சர்.
ஸ்டூடெண்ட்ஸ் வாங்க, எல்லாரும் உள்ள போலாம். எவ்வளவு தூரம் நடந்துட்டே இருக்கும். ஆமா, மலை ஏற மாதிரியே இருக்குல்ல, இன்னும் கீழே போகுது பாரு. அதான் டீச்சர் சொன்னாங்க காட்டுக்குள்ள இருக்கணும். ஆமா மௌலி, அங்க பாரு, வாசுகி கனி ஒரே இடத்துல நிக்காங்க. ஏன் எதுக்கு ரெண்டு பேரும் ஒரே இடத்துல நிக்கிறிய? சும்மாதான். சும்மாவா? இங்க பாம்பு கிடக்கு. பாம்பா? அண்ணா தெரியுதா? என் கண்ணுக்கு நல்லா தெரியுது. எங்க இங்க இருந்து பார்த்தா ஒண்ணுமே தெரியல. ஐயோ, பிரவுன் கலர்ல இருக்கு பாரு. நீ இங்க வந்து பாரு. எது அந்த செடிக்கு உள்ள இருக்குல்ல அதா? ஆமா அதேதான். எவ்வளவு பெரிய பாம்பு பாரு. யாரும் வரலையா? இங்கே நின்னுட்டீங்க, நடங்க. டீச்சர், அங்க பெரிய பாம்பு கிடக்கு. இது மழை தானமா, எல்லாம் இருக்கும். நீங்க அதை நோண்டாங்க, சும்மா வாங்க வாங்கன்னு சொன்னேன்.
கீழே யாரும் பார்க்காதுங்க, கீழே பார்த்தா தலை சுத்தம். அப்படி நேரா வந்துருங்க.
லே, கீழே பாருங்களேன், என்ன ஆழமா இருக்கு. சார் பார்க்க கூடாதுன்னு சொன்னாரு. வாங்கடா.
டேய் சீக்கிரம் வாங்க.
சார், குரங்கு இருக்கு.
குரங்கு இருக்கும், நீ வா.
தண்ணி சத்தம் கேக்கா? ஆமா, அப்படியே கொட்டுற மாதிரி கேக்குதுல்ல. அப்போ நம்ம அந்த ஃபால்ஸ் பக்கத்துல வந்துட்டோம் நினைக்கிறேன், அதானடா? ஆமா ஆமா.
டேய் வாங்க, இல்லைன்னா விட்டுட்டு போயிடுவேன்.
டீச்சர், எதுக்கு இங்க தரெல்லாம் ஒரே ஈரமா இருக்கு? இப்போ நம்ம மலையில நடந்து போயிட்டு இருக்கோம். படி போட்டதை நீங்க ரோடுன்னா நினைச்சிருக்கீங்க. இது எல்லாமே மலை தான். மலையில எப்பவுமே ஈரப்பதம் இருந்துட்டே இருக்கும். ஆமா, நான் இது 5th ஸ்டாண்டர்ட்ல படிச்சிருக்கேன். அங்க பாருங்களா, அந்த மலையில வாழை மரம்லாம் இருக்கு. பாத்தீங்களா ஸ்டூடெண்ட்ஸ், அழகா வாழை மரம்லாம் முளைச்சு நிக்கு பாருங்க. எங்க? உன் பின்னாடி தான், திரும்பி பாரு. ஆமா, இது செவ்வாழை மரம் நினைக்கேன். டீச்சர், எனக்கு தண்ணி சாடுற சவுண்டு கேக்கு. அண்ணா தான் இருக்கு, யாரு கண்ணுக்கும் தெரியலையா? நம்ம ஃபால்ஸ் பக்கத்துல தான் இருக்கோம். அங்க பாருங்க, வெள்ளை கலர்ல தண்ணி சாடுற மாதிரி இருக்கா? ஆமா ஆமா, நான் அப்போ அதுதான் ஃபால்ஸா? ஒரு குட்டி ஃபால்ஸ், அது பார்க்க அழகா இருக்கும். யாரும் குளிச்ச மாதிரியே இல்ல. நம்ம கிளாஸ் பசங்களும் போயிட்டாங்க. அப்படியா? அப்ப அது நம்ம கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸா? ஆமா, சதீஷ்லாம் நிக்காம பாருங்க, ரெட் கலர் ஷர்ட். ஸ்டூடெண்ட்ஸ் வாங்க, நம்மளும் போவோம்.
டீச்சர், தண்ணி நிறைய வருது, குளிக்க வைக்கலாமா?
மேல போகண்டா, அந்த கீழே பக்கத்துல தரை இருக்குல்ல, பாறைலாம், அங்க உட்காந்து குளிக்க சொல்லுவோம். டீச்சர், நான் மேல போறேன்னா அங்கிருந்து குளிச்சாதான் அழகா இருக்கும். இங்க தண்ணியே வரல. கவின் சொல்றத கேட்கணும். இங்க யாருமே இல்ல பாருங்க. அதனால நீங்க கீழே தரையில உட்காந்து குளிங்கம்மா. நான் ஏன் இடத்த புடிச்சிட்டேன்.
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் அங்கங்கமா உட்காந்து குளிங்க, யாரும் மேல போக கூடாது.
கனி வா, நான் ஒரு இடத்த பார்த்துட்டேன். வாசுகி, நானும் வரேன். வாசுகி, இந்த பாறை இடுக்குலலாம் இருந்து பூச்சி வரும்ல? வராது, வந்தா ஒண்ணும் கடிக்காது, பயப்படாத. கனி, நீ மட்டும் அந்த தண்ணி வர இடத்துல உட்கார்ந்துருக்கறா, கொஞ்சம் தள்ளலாம். இரு, நான் தலையை நனைச்சிட்டு. தள்ளு கனி, இங்க வா. கவின், அடுத்து நான் வருவேன். ஹலோ வாசுகி, எங்க இருக்கா? நல்லா இருக்கியாமா? ஆமாமா, நல்லா இருக்கேன். இப்போ நாங்க ஃபால்ஸ்ல குளிச்சிட்டு இருக்கோம். அப்படியா? ஃபால்ஸா? ரொம்ப ஆழமா இருந்தா போகாதுங்கன்னு டீச்சர் கூட நில்லு. சரிம்மா, நான் அப்போ போனை வைக்கனே. ஆ, நான் பஸ்ல போயிட்டே இருக்கேன். ஆ ஆ. வாசுகி உங்க அம்மாவா? ஆமா. கவின் தள்ளு, நான் குளிக்கணும். அங்க பாரு வாசுகி, கனி, கவினுக்கு நல்ல இடம் கிடைச்சிட்டு. எப்படி என்ன கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க, நம்ம அங்க போய் குளிக்கலாம். மூணு பேரும் தலையை குளிக்கலையாமா? நம்ம இப்ப கிளம்பணும், சீக்கிரம் சும்மா தலையை நனைங்க. டீச்சர், நாங்க அப்ப அந்த சைடு நின்னு குளிக்கலாமா? எங்க மேலையா? ஆமா டீச்சர். சார், ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மேல நின்னு குளிக்க ஆசைப்படுறாங்க, நீங்க கொஞ்சம் துணைக்கு போறீங்களா?
வாங்க வாங்க, மூணு மூணு பேரா வாங்க. அதுல அப்படி உட்கார்ந்து குளிங்க.
இப்பதான் தண்ணி ஃபோர்ஸா வருது.
எல்லாரும் ஒரு செல்ஃபி எடுப்போமா? ஆ ஓகே. இங்க பாருங்க. ஸ்டூடண்ட்ஸ், நம்ம இப்போ கிளம்ப போறோம். நல்ல தலையை தோத்திக்கோங்கம்மா, பஸ்ல வந்து ஈரமா ஏறாதுங்க. டீச்சர், நம்ம அடுத்து எங்க போறோம்? இப்போ நம்ம மதியம் சாப்பிட்டுட்டு ரூமுக்கு போய் தூங்கிட்டு நாளைக்கு ஒரு பெரிய இடத்துக்கு உங்களை கூட்டிட்டு போக போறோம். அப்படியா? எங்க இருக்கு டீச்சர்? ஒண்டர்லா தானே? அதெல்லாம் தெரியாது. அப்படி சொல்லக்கூடாது லுத்துஃபியா, நாளைக்கு பார்க்கலாம், ஓகேவா? இப்போ வாங்க, எல்லாரும் பஸ்ல ஏறுவோம். டீச்சர், ஈரமா இருக்கு, கொஞ்சம் காஞ்ச பிறகு வரோம். அப்போ உங்க நிக்காதுங்க, அங்க ஒரு சைக்கிள் இருக்கு பாருங்க, அங்க போய் நில்லுங்க, வெயில் வரும். டேய், போட்டோ எடுத்துட்டியா? ஆமா எடுத்துட்டேன், நீ இறங்கு. எல்லாரும் அங்க பஸ்ல ஏறாங்க பாரு. என்ன ஒரே ஒரு போட்டோ இடம், நான் நார்மலா சிரிக்கிறேன். ப்ளீஸ் சரவணன். சரி, நார்மலா சிரி, இதான் கடைசி போட்டோ சொல்லிட்டேன். இப்போ எடு. கவின் கீழே இறங்கல, நாங்களும் ஒரு போட்டோ எடுக்கோம். அதெல்லாம் முடியாது மௌலி, நான் இருக்கேன்னு உனக்கு கண்ணு தெரியலையா? இந்த சைக்கிள் உன் பேர்ல எழுதியிருக்கான், கீழே இறங்கல. அதெல்லாம் முடியாது. ப்ளீஸ் கவின், நாங்களும் ஒரு போட்டோ எடுக்கோமே. நீ எத்தனை போட்டோ எடுத்திருக்கா, எங்களுக்கு ஆசையா இருக்காதா? சரவணன், என்ன ஒரு போட்டோ எடு, நான் கோவமா இருக்கேன்ல, சீக்கிரம் எடு. ரொம்ப ஓவரா போகாத கவின். சரவணன் வந்து போட்டோ எடு, உன்கிட்ட சொன்னேன்ல. கவின். வாசுகி, நீ போட்டோ எடுத்துட்டியா? ஆமா, நான் எடுத்துட்டேன். கொஞ்சம் கீழே இறங்குறியா? நானும் கனியும் போட்டோ எடுக்கணும். கனி வா, போட்டோ எடுக்கலாம். அப்பளகட்டு கவின். ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம எல்லாரும் இப்போ ரூமுக்கு போறோம். ரூமுக்கு போயிட்டு அங்க நல்லா தூங்கிட்டு ரெஸ்ட் எடுங்க. நாளைக்கு ஒரு பெரிய இடத்துக்கு உங்களை கூட்டிட்டு போக போறோம். அதுக்கப்புறம் நம்ம ஊருக்கு போகலாம், சரியா? Okay teacher.
Okay teacher.
நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். ஸ்கிரீன்ல தெரியுதுல்ல, இந்த பேக்கும் நாங்க சேல்ஸ் பண்றோம். உங்களுக்கு இந்த பேக் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா வாங்குங்க. இந்த பேக்கோட ரேட் வந்து 599 தான். அதுக்கப்புறம் இந்த பேக்கோட ஃப்ரண்ட்ல என்னோட போட்டோ போட்டிருக்கோம். இந்த பேக் ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த பேக்கை வந்து 12th student வரைக்கும் யூஸ் பண்ணலாம். எவ்வளோ பெரிய டெஸ்ட் பேடை உள்ள வைக்கிறோம் பாத்தீங்களா? ரொம்ப பெரிய பேக் தான், அழகா இருக்கும். எங்க கிட்ட இப்போ 100 பேக் தான் இருக்கு. நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துட்டே இருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் சீக்கிரம் வாங்குங்க. Tata, bye bye.